இது 20 ரியால். இது அங்கே உள்ள சுல்தானோட. Friends, welcome to JAJE Family. இன்னைக்கு மண்டே. நேற்று நாங்கள் சண்டே சர்ச்சுக்கு போக முடியல, அதனால இன்னைக்கு மண்டே போக போகிறோம். சென்ட் ஜோசப், அபுதாபியில் சென்ட் ஜோசப் சர்ச்சுக்கு போக போகிறோம். அங்கே வந்து எல்லா மண்டே டு ஃப்ரைடே உங்களுக்கு மார்னிங் 6:30க்கு ஒரு மாஸும் 9 ஓ கிளாக் ஒரு மாஸ் இருக்குது. இப்போ 9 ஓ கிளாக் மாஸ்க்கு நாங்கள் போக போகிறோம். வாங்க, நம்ம சர்ச்சுக்கு போயிட்டு இந்த இன்னைக்கு உள்ள டே எப்படி போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். ஓகே.
ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம டே எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Let's go. Palace
நல்லா எவ்வளோ நீளம் இருக்கு பாருங்க.
அதான் நிறைய பேலஸ் இருக்கு. அதில் one of the palace main ஷேக்கோட palace இல்லை, அவங்களோட அண்ணன் தம்பி அவங்கள அந்த அந்த அப்படி
அந்த லாஸ்ட்ல இருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும்
இருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லாக பேலஸ் ஏரியா நிறைய இருக்கு. அந்த பக்கம் தான் church இருக்கு. அபுதாபியில் உள்ள church, சென்ட் ஜோசப் church. அங்கே இன்னைக்கு வந்து இப்போ மாஸ் இல்லைல்ல, சாயங்காலம் தான் காலைல மாஸ் பார்க்க வேண்டியது.
ஆமாம், செயின்ட் பாலில் வந்து காலையில் 6 ஓ கிளாக்கு ஒரு மாஸ் இருக்குது. அதுக்கு நமக்கு போக முடியாதுல்ல, அதனால 9 ஓ கிளாக் இந்த மாஸ்க்கு வந்து. நீங்கள் இந்த பார்க்குறீங்களா, இது வந்து முனிசிபாலிட்டி பஸ்ஸு. இப்போ எம்டியாக போகுது. அதான். இந்த ஒரு ஆர்த்தடாக்ஸ் church இருக்குல்லக்கா, நீங்க இந்த பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த இது வந்து ஆர்த்தடாக்ஸ் church. சிரியன்ஸ் வருவாங்கல்ல?
சிரியன்ஸ் வராங்க, ரஷ்யன்ஸ் அவங்களோட.
ஓ, ரஷ்யன்ஸ், அரப்ஸு எல்லாருமே வருவாங்க. அது வந்து
முன்னால் நம்ம சொல்லியிருக்கோம். அதை வந்து இந்த மாஸ்
அந்த ஒரு மாஸ்க் இருக்கு பாருங்க, அது Mary the mother of Jesus mosque.
இப்படி இப்படி வரலாமல்ல? இப்படி போயிடும். அப்படியே வா. இதுதான் இந்த மாஸ்க்கு, இந்த இதுதானே church, Orthodox church. இப்போ எங்கே மாஸ் இல்லை நினைக்கிறேன்.
இப்போ இருக்காது, இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அப்பதான் வந்து சர்ச்சில் சென்ட் ஜோசப்ல வந்து morning.
ஆனால் நிறைய மக்கள் வந்திருக்காங்க.
Be in your presence and minister to you. Humbly we pray that, partaking of the body and blood of Christ, we may be gathered into one.
பாருங்க, சர்ச்சில் இவ்வளோ கூட்டம் இருக்குது. இன்னைக்கு மண்டே மார்னிங் வந்து இங்கே வந்து 6:30க்கு ஒரு மாஸ் இருக்குது, இங்கிலீஷ் மாஸ். அப்புறம் வந்து 9 o'clock ஒன்று இருக்குது. நாங்கள் வந்து 9 o'clock mass தான் வந்திருக்கோம். நிறைய பேர் வந்திருந்தாங்க. இப்போ டியூட்டிக்கு, இப்போ ஷிஃப்ட் டியூட்டி இருக்கும், நர்சஸ்ஸு, ஹாஸ்பிட்டல் டாக்டர்ஸு இவங்கெல்லாம் வந்து இப்படி சண்டே வர முடியாதவங்க மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடேயில் ஏதாவது ஒரு நாள். அப்புறம் நாங்கள் இங்கே வெளியில் வந்துட்டோம். இங்கே வந்து மாதா கெபி இருக்குது பாருங்கள், அது முன்னாடி தான் நான் உட்காந்துருக்கேன். அந்த மாதா கெபி பக்கத்தில் கேண்டில் வந்து நம்ம கொளுத்தி வைக்கலாம். அதுக்காக வந்து அங்கே வந்து கேண்டில் வச்சுருக்காங்க. நம்ம அதில் வந்து 1 திராமோ 2 திராமோ எவ்வளோனாலும் போடலாம். போட்டுட்டு நம்ம கேண்டில் எடுத்து அங்கே போய் நம்ம வந்து கேண்டிலை கொளுத்தி வச்சுட்டு வரலாம். இப்போ அத்தான் போயிட்டுருக்காங்க. கேண்டில்லாம் கொளுத்திட்டு வந்தாச்சு. இப்போ கொஞ்சம் நமக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது. அப்புறம் நானும் போய் பைசா போட்டுட்டு கேண்டில் எடுத்துட்டு அங்கே அந்த கெபி பக்கத்தில் உள்ள அந்த இடத்துல போய் கேண்டிலை கொளுத்திட்டு வந்தேன்.
சர்ச்சில் அந்த வால் போஸ்ட் பார்க்குறீங்கள, அதில் வந்து நிறைய செயின்ட்ஸோட ஃபோட்டோஸ் இருக்குது. 1500th anniversary அதாவது செலிப்ரேட் பண்ணுறாங்க. 23 அக்டோபர் 24லேருந்து 24 அக்டோபர்லேருந்து கல்ஃப் ரீஜனில் இந்த செயின்ட்ஸ் எல்லாமே வந்து காடுக்காக அவங்க வந்து
சர்ச்சில் நிறைய கூட்டம் வருது எல்லாம்.
நல்ல
கொல்லப்பட்டிருக்காங்க.
எல்லாம் அதாவது
அவங்கள நினைவு கூர்ற மாதிரி இந்த வருஷத்தை வந்து மெமரி பண்ணுறதுக்கு போப் பிரான்சிஸ் வந்து சொல்லியிருக்கிறாரு.
மண்டேக்கும் கூட்டம் இருக்குல்ல.
அதனால அதை இந்த வருஷத்தில் செலிப்ரேட் பண்ணுறாங்க.
இப்போ church முடிஞ்சு நாங்கள் இப்போ சர்ச்சுக்கு வெளியில் வந்துட்டுருக்கோம். அந்த சைடு வந்து அது ஆர்த்தடாக்ஸ் church, இந்த சைடு வந்து சென்ட் ஜோசப். முடிச்சு வந்தாச்சு. இனி வந்து நாங்கள் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருக்கு, கடைக்கு போக வேண்டியிருக்கு. பார்ப்போம், கடைக்கு போயிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகணும் நாளைக்கு. இந்த பாருங்க, இது mosque, Mary the mother of Jesus mosque, peace be upon them அப்படின்னு எழுதியிருக்கு. அரபிக்லேயும் எழுதியிருக்கு.
ம்.
Mary the mother of Jesus மாஸ்க்னு போட்டிருக்கு பாருங்க. மாஸ்கில் அபுதாபியில் இருக்குது. நீங்கள் அபுதாபிக்கு வர்றவங்க இந்த மாஸ்க்கை வந்தீங்கன்னா விசிட் பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
கட்டாயம் பாருங்க, நல்லா இருக்கு. இங்கே இருக்குது.
இந்த சைடா எம்பசி இல்லையா? அது வேற ஏதோ ஒரு எம்பசி போனல, அந்த எம்பசி. இந்த பாருங்க, நாங்கள் இப்போ வாதா மாலுக்கு போயிட்டுருக்கோம். இந்த கட்டிங்லேயே போகணும் தான், இந்த ரைட் சைடில் போகணும்.
இந்த ரைட் சைடு கட்டி.
வாதா மாலில் கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியிருக்கு. எனக்கு ஒரு ஃபவுண்டேஷன் வாங்கணும், அதுக்காக மெயின் அங்கே போகிறேன். லல்மா மாலில் இருக்குது. இது பார்த்தீங்களா, இந்த இது வந்து வெட் அண்ட் வைல்டு.
இந்த பார்க்குறீங்களா, இதுதான் வாதா மால். இந்த பார்த்துருக்கீங்களா?
இந்த பார்த்தீங்களா வாதா மால். வாதா மால் வந்து இந்த கூட்டமே இல்லை. முன்னால் நாங்கள் டெய்லி வந்துக்கிட்டு இருப்போம். ஒரு வாரத்தில் ஒன்லி மண்டே மட்டும் இல்லை, கூட்டமே இல்லை. ஆமாம், அதனால என்ன தெரியல, கூட்டமே இல்லை. ஃபுல்லாக இதெல்லாம் ஃபுல்லாக இல்லை. அது வேற ஒரு
இந்த பாருங்க, மாலுக்குள்ளே போயிட்டுருக்கேன். அல்வாதா மால் இது. அங்கே என்ட்ரன்ஸில் போகும்போதே அங்கே வந்து குர்த்தா நிறைய இருந்தது. இந்த பாருங்க, நான் போட்டிருக்கிறது வந்து 24 திரம்ஸ் தான். மேட் இன் பாகிஸ்தான் போட்டிருந்தது. நல்லா இருந்தது. சரி, அதில் ஒரு 3 குர்த்தா எடுத்தேன். அப்புறம் சாரீஸ் எல்லாமே வந்து டிஸ்கவுண்ட்டில் போட்டிருந்தாங்க. பார்த்துட்டு அப்புறம் இந்த பாருங்க, இந்த சாரீ நல்லா ரொம்ப அழகாக இருந்தது. ஆனால் நான் எடுக்கல. அது வந்து 89 திரம்ஸ் இந்த சாரீ. நான் மாலுக்கு போனது வந்து எனக்கு ஒரு ஃபவுண்டேஷன் வாங்குறதுக்காக தான் நான் மாலுக்கு போனேன். பாருங்க, நாங்கள் இப்போ எக்ஸ்சேஞ்ச் போனோம். போயிட்டு ஒமானி ரியால் மாற்றிருக்கோம். இங்கே யூஏஇயில் திரம்ஸை கொடுத்து மாற்றிருக்கோம். இது பாருங்க 50 ரியால், இது 20 ரியால். இது அங்கே உள்ள சுல்தானோட ஃபோட்டோ போட்டிருக்காங்க அந்த மணியில். அப்புறம் 5 ரியால் பாருங்க, இதெல்லாம் 5, தென் 1 ரியால். இது வந்து இந்த 50 ரியால் வந்து இந்தியன் மணி வந்து ஒரு 1000க்கு மேலே வரும். கரெக்டாக தெரில, 1000 மேலே வரும். மொபைலுக்கு கவர் வாங்கணும்ல, இந்த போவோமா, சாம்சங் போவோமா?
சாம்சங் இதுக்கு இந்த இது கொண்டு போவோம், மொபைல் ஸ்டோரில் போவோம், இதில் போய் பார்ப்போம்.
இந்த கடைக்கு போவோமா?
ஆமாம், இதில் போவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சர்ச்சுக்கு போயிட்டு அல்வாதா மால் போய் அப்புறம் மணி எக்ஸ்சேஞ்ச் போனோம். எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இந்த வீடியோவை இதோடு நாங்கள் வைண்ட் அப் பண்ண போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you so much.
Bye, take care.